பாண்டவர்களின் தூதுவனாக கிருஷ்ணர் அஸ்தினாபுரம் புறப்பட்டார். பாண்டவர்களிடம் விடைபெற்று கொண்டார். பின் சாத்தியகியை தன்னோடு அழைத்து கொண்டு கிருஷ்ணர் அஸ்தினாபுரம் புறப்பட்டு போனார். கிருஷ்ணருடைய வருகையை பற்றி கேள்விப்பட்ட திருதராஷ்டிர மன்னன் கிருஷ்ணனுக்கேற்ற மேன்மை மிக்க வரவேற்பை அளிக்க வேண்டும் என்று ஆணையிட்டான். கிருஷ்ணருடைய மேன்மையை பாராட்டும் விதத்தில் துரியோதனன் ஆங்காங்கு ராஜரீதியான கொட்டகைகளையும் வரவேற்பு பந்தல்களையும் அமைத்து வைத்தான். ஆனால் கிருஷ்ணனோ எந்த ஆடம்பர ஏற்பாடுகளையும் கவனிக்காமல் தன் போக்கில் பயணம் சென்றார். இத்தகைய ஆடம்பரங்களுக்கு கிருஷ்ணன் கட்டுப்பட மாட்டான். பாண்டவர்களுக்கு கௌரவர்கள் ஏராளமான பாதகங்கள் செய்துள்ளார்கள். அதற்கு நிவர்த்தி தேடுவதே கிருஷ்ணனுடைய வருகையின் நோக்கமாக இருக்கிறது. அதை புறக்கணித்துவிட்டு செய்கின்ற எந்த ஒரு செயலும் கிருஷ்ணனை திருப்திப்படுத்தாது என்று துரியோதனனுக்கு விதுரன் எடுத்து விளக்கினார். கிருஷ்ணனை பிடித்து கைதியாக அடைத்து வைத்துவிடலாம் என்று துரியோதனன் சதி ஆலோசனை செய்தான். ஆனால் முதியவர்கள் அதற்கு சம்மதம் கொடுக்கவில்லை. சமாதானம் பேச வருகின்றவரை இவ்வாறு கையாளுதல் முற்றிலும் பொருத்தமற்றது. எனவே அவர்கள் துரியோதனனின் இந்த செயலுக்கு தடை போட்டார்கள். கிருஷ்ணன் அஸ்தினாபுரத்தை வந்தடைந்த பொழுது பொதுமக்கள் பலமான வரவேற்பு அளித்தனர். வந்தவன் முதலில் திருதராஷ்டிர மன்னனுடைய மாளிகைக்கு போய் அவனுக்கு வணக்கம் செலுத்தினார். அடுத்தபடியாக கிருஷ்ணர் விதுரருடைய வீட்டிற்கு சென்றார். அங்கு வசித்து வந்த குந்தி தேவி கிருஷ்ணரை பார்த்ததும் தாரை தாரையாக கண்ணீர் சிந்தி அவரை வரவேற்றாள். வனவாசத்தில் தன் புதல்வர்கள் அனுபவித்த கஷ்ட திசையே அவள் கண்ணீர் சிந்துவதற்கு காரணமாக இருந்தது. குந்தியிடம் கிருஷ்ணர், உன்னுடைய புதல்வர்களுக்கு அதிவிரைவில் நல்ல காலம் வரும். நான் எப்போதும் அவர்களுக்கு துணை இருப்பேன் என்று கூறி அவளுக்கு ஆறுதல் அளித்து அங்கிருந்து கிளம்பினார். பின் கிருஷ்ணர் துரியோதனன் இருப்பிடத்திற்கு சென்று நலம் விசாரித்தார். அப்போது துரியோதனன் கிருஷ்ணரை தன் மாளிகைக்கு விருந்துக்கு வரவேண்டும் என்று அழைத்தான். ஆனால் கிருஷ்ணரோ அதற்கு சம்மதம் கொடுக்கவில்லை. தூதுவனாக வந்த ஒருவன் வந்த காரியம் வெற்றிகரமாக நிறைவேறுவதற்கு முன்பு எதிரிகளிடமிருந்து உணவு ஏற்றுக்கொள்ளல் ஆகாது என்று தெரிவித்தார். கிருஷ்ணர் கூறியதை கேட்ட துரியோதனன் தன் முயற்சியை நிறுத்திவிடவில்லை. துரியோதனன் கிருஷ்ணரிடம், குருவம்சம் முழுவதுக்கும் நீ நடுநிலை வகித்துள்ளாய். அப்படி இருக்க குருவம்சத்தின் ஒரு பகுதியை வேற்றாராகவும் மற்றொரு பகுதியை உற்றாராகவும் பாகுபடுத்தி பார்ப்பது ஏன் என்று கிருஷ்ணரிடம் கேட்டான்.
அதற்கு கிருஷ்ணர், பாண்டவ சகோதரர்கள் ஒருபொழுதும் தர்மத்தில் இருந்து பிசகியவர்கள் அல்லர். அவர்கள் எப்பொழுதும் நேர்மையே வடிவெடுத்து இருக்கின்றார்கள். நீயோ அவர்களுக்கு ஜென்ம சத்ரு. அவர்களை ஒழித்து தள்ள தீர்மானித்திருக்கிறாய். நல்லவர்களுடைய பகைவன் எனக்கும் பகைவனாகிறான். அவர்களை உனக்குச் சொந்தம் என்று நீ அங்கீகரிக்கும் வரையில் நான் உன்னிடத்தில் இருந்து விலகியிருக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இவ்வாறு கூறிவிட்டு கிருஷ்ணர் விதுரருடைய வீட்டுக்கு திரும்பி சென்றார். விதுரரும் கிருஷ்ணரும் நிலைமையை ஆலோசனை செய்து கொண்டார்கள். துரியோதனன் செருக்கே வடிவெடுத்து இருக்கின்றான். பிடிவாதக்காரனாக இருக்கின்றான். நீ அவனுடைய சபா மண்டபத்திற்கு போவது சரியானதாக இருக்காது என்று விதுரர் கிருஷ்ணரிடம் தெரிவித்தார். ஆனால் கிருஷ்ணரோ கடைசி நிமிடம் வரையில் சமாதானத்திற்கு முயற்சி செய்ய வேண்டும், அதன் விளைவு எதுவானாலும் ஆகட்டும் என்று கூறினார். அடுத்த நாள் துரியோதனனும் சகுனியும் திருதராஷ்டிரரின் சார்பாக கிருஷ்ணர் இருக்குமிடம் வந்தார்கள். அவர்கள் கிருஷ்ணரை சபா மண்டபத்திற்கு அழைத்தார்கள். கிருஷ்ணரும் அவ்வாறே வருவதற்கு சம்மதித்தார். விதுரரும் கிருஷ்ணரை பின்பற்றி அவர் பின்னால் சென்றார். அஸ்தினாபுர சபா மண்டபத்தில் கிருஷ்ணர் தக்க மரியாதையுடன் வரவேற்கப்பட்டார். முதியோர்கள் அனைவரும் அவர்களுடைய பக்கத்தில் சேர்ந்திருந்த அரசர்கள் எல்லோரும் எழுந்து நின்று கிருஷ்ணருக்கு வணக்கம் செலுத்தினார்கள். ஆரம்பத்தில் நடைபெற வேண்டிய வரவேற்பு முறைகள் நிறைவேற்றப்பட்டன. கிருஷ்ணர் எழுந்து தன் கருத்தை சபையோருக்கு தெரிவித்தார். ஒரு காலத்தில் குரு வம்சத்துக்கு உரிய அரசாங்கம் பலவீனம் அடைந்தது. அப்பொழுது தங்களுடைய தம்பியாகிய பாண்டு குரு வம்சத்தை பழைய பெருமைக்கு கொண்டு வந்து நிலை நிறுத்தினார். வனத்தில் பாண்டு மன்னன் மடிந்து போனான். அப்பொழுது அவருடைய பிள்ளைகள் அனாதைகள் போன்று தங்களிடம் வந்து சேர்ந்தார்கள். பெரியப்பாவாகிய உங்களை தங்களுடைய தந்தைக்கு நிகராக கருதி உங்களை அவர்கள் சார்ந்து இருந்தார்கள். ஆரம்பத்தில் தாங்கள் யுதிஷ்டிரனை யுவராஜனாக நியமித்தது முற்றிலும் பொருத்தமாக இருந்தது. யுதிஷ்டிரன் தன் தந்தைக்கு அடிபணிந்து நடப்பது போன்றே தங்களையும் அடிபணிந்து வந்திருக்கின்றான். ஆனால் தாங்கள் அவனுடைய அடக்க ஒடுக்கத்தை தேவைக்கேற்றவாறு பயன்படுத்தி கொண்டீர்கள். தங்களுடைய தம்பியின் மக்களை எத்தனை எத்தனையோ வகையாக அல்லல்களுக்கு ஆளாக்கினீர்கள். மடிந்து போவதிலிருந்து அவர்கள் தப்பித்து கொண்டது தெய்வாதீனமானதாகும். தங்களுடைய மைந்தன் துரியோதனன் வேண்டுமென்றே அவர்களை பல பல ஆபத்துக்களுக்கு ஆளாக்கினான். அதிலிருந்தும் அவர்கள் தப்பிக்கொண்டதும் தெய்வாதீனமானதாகும். குரு வம்சத்தை சேர்ந்த துரியோதனனும் அவனுடைய கூட்டாளிகளும் பாவம் நிறைந்த அதர்மத்தை செய்து வந்திருக்கின்றார்கள். அதற்கு அரசனான தாங்களும் ஒரு விதத்தில் உடந்தையாக இருந்திருக்கின்றீர்கள்.
அத்தகைய அடாத பாவச் செயல்களை மன்னிக்கவும் மறக்கவும் யுதிஷ்டிரன் இப்போது ஆயத்தமாய் இருக்கின்றான். இப்பொழுதும் தங்களுக்கு அடிபணிந்து நடந்து கொள்ள அவன் ஆயத்தமாய் இருக்கின்றான். பகடை விளையாட்டின் முடிவில் பாண்டவர்களும் கௌரவர்களும் ஒப்பந்தம் அமைத்து கொண்டார்கள். அதன்படி பாண்டவர்கள் தானாக சம்பாதித்து கொண்ட ராஜ்யத்தை அவர்களுக்கு நீங்கள் திருப்பி தந்துவிட வேண்டும். இது ஒன்றே பாண்டவர்களுடைய வேண்டுகோள் ஆகும் என்று கிருஷ்ணர் சபையில் தெரிவித்தார். இப்போது திருதராஷ்டிரன் பேசினார். இது ஒரு ஓயாத குடும்ப தகராறு. ஆயினும் இது விரைவில் அமைதியாகவும் பெருந்தன்மையான முடிவுக்கு வரவேண்டும் என்பதே என்னுடைய ஆவல். ஆனால் என் மகன் துரியோதனன் என் சொல்படி கேட்க மறுக்கிறான். அவன் கர்ணன் சகுனியுடன் சேர்ந்து கொண்டு தன் போக்கில் விபரீதமாக நடந்து கொள்கின்றான். கிருஷ்ணா, தயவு செய்து நீதான் அவனை நல்வழியில் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இப்போது கிருஷ்ணர் துரியோதனனிடம் கூறினார். ராஜ குடும்பத்தில் பிறந்தவன் அதற்கேற்றவாறு பெருந்தன்மையோடு நடந்து கொள்வதே சரியானது. கீழோன் ஒருவன் கடைபிடிக்கின்ற சிறு நெறிகள் உனக்கு ஒருபொழுதும் பொருந்தாது. நீசனாக இருப்பவன் பேராசை பிடித்தவனாகின்றான். தயாள குணம் படைத்திருப்பது மன்னனின் மகனாக பிறந்து இருப்பவனுடைய பாங்கு ஆகின்றது. நீ முற்றிலும் மன்னனுடைய மாட்சிமை படைத்தவனாக இருப்பாயாக. பெற்றோர் சொல்லை கேட்பதனால் நீ அறநெறியில் நிலைத்திருப்பவனாகின்றாய். சகோதரர்களோடு நல்லிணக்கம் பூணுவதன் வாயிலாக உன்னுடைய வல்லமையும் மகிமையும் நீ வளர்க்கின்றாய். இதற்கு நேர்மாறாக யுத்தத்தில் இறங்குவாய் என்றால் அதன் விளைவாக குருவம்சம் முழுவதும் அழிந்து பட்டுப்போகும். அதோடு வேறு சில பல அரச குடும்பங்களும் அழிந்து போகும் என்று துரியோதனனிடம் கிருஷ்ணர் கூறினார். கிருஷ்ணர் கொடுத்த அரிதிலும் அரிதான புத்திமதியை பீஷ்மரும் துரோணரும் முற்றிலும் ஆமோதித்தார்கள். தயாள குணம் படைத்தவனாக துரியோதனன் இருக்க வேண்டும் என்று அவனிடத்தில் அன்போடு அவர்கள் எடுத்துரைத்தார்கள். விபரீதத்தை தவிர்ப்பதற்கு பாண்டவர்களோடு சமாதானம் செய்து கொள்வது ஒன்றே சரியான உபாயம் என்று எடுத்துரைத்தார்கள். அடுத்தபடியாக இதே விதத்தில் விதுரரும் துரியோதனனிடம் முறையாக வேண்டிக் கொண்டார். துரியோதனனுடைய தந்தை திருதராஷ்டிரரும் தாய் காந்தாரியும் பிடிவாதம் பிடித்தவனாக இருக்க வேண்டாம் என்று அவனிடம் கேட்டுக்கொண்டார்கள். அஸ்தினாபுரத்தின் சபா மண்டபத்தில் இருந்தவர்கள் அனைவரும் துரியோதனனுக்கு புத்திமதி கூறினார்கள். அதற்கு துரியோதனன் கூறினான், இவ்வளவு நாட்கள் நடந்த அனைத்திற்கும் நானே பொறுப்பாளி. குற்றம் முழுவதும் என்னையே சார்ந்தது என்று நீங்கள் அனைவரும் ஒன்று கூடி எண்ணுவதாக எனக்கு தென்படுகிறது. குரு வம்ச அரசாங்கத்துக்கு நான் ஒருவனே எல்லா விதத்திலும் அசைக்க முடியாத இளவரசன் ஆகின்றேன். எல்லோரும் ஒன்று கூடி யுதிஷ்டிரனை இளவரசனாக்கியது பெரும் பிழையாகும்.
என்னுடைய அதிர்ஷ்டவசத்தால் யுதிஷ்டிரன் பெற்ற ராஜ்யத்தையும் செல்வத்தையும் பகடை விளையாட்டில் பணயமாக வைத்து விளையாடி இழந்துவிட்டான். யுதிஷ்டிரன் இழந்த ராஜ்யத்தை மனமுவந்து நாங்கள் அவனுக்கு திருப்பி கொடுத்து உதவினோம். மற்றும் ஒரு முறை அவன் அதை பணயமாக வைத்து இழந்தான். இது என்னுடைய குற்றமல்ல. இப்பொழுது பாண்டவர்கள் பாஞ்சால நாட்டு அரசர்களோடு சேர்ந்து கொண்டார்கள். அவர்கள் குருவம்சத்து அரசாங்கத்தின் மீது உள்நாட்டு கலகத்தை கிளப்பியிருக்கின்றார்கள். ஆயினும் தற்போது நான் அவர்களை விட மேம்பட்டவனாகவே இருக்கின்றேன். 11 அசௌகினி படைகள் என் வசம் இருக்கின்றன. பாண்டவர்களிடம் வெறும் 7 அசௌகினி படைகளே இருக்கின்றன. பீஷ்மர், துரோணர், கிருபர், அஸ்வத்தாமன், கர்ணன் ஆகிய யாராலும் வெல்ல முடியாத மாபெரும் வீரர்கள் இப்பொழுது என் பக்கம் இருக்கின்றார்கள். யுத்தத்தில் நான் ஜெயிப்பது உறுதி. ஒருவேளை நான் தோல்வி அடைகின்றேன் என்றே வைத்துக் கொள்வோம். அவ்வாறு நிகழ்ந்தாலும் அதை நான் பொருட்படுத்த மாட்டேன். சத்திரியனான நான் வெற்றிக்கும் தோல்விக்கும் ஆயத்தமாக இருக்கின்றேன். என்னுடைய வழக்கு நீதிக்கு உட்பட்டது. ஆகையால் பயமுறுத்துதலுக்கு நான் அஞ்சுபவன் அல்ல. யார் நயந்து கேட்பதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன். இந்த ராஜ்யம் முழுவதும் எனக்கு உரியது என்பதை நான் நன்கு அறிகிறேன். ஆகையால் ஒரு ஊசி முனை நிலம் கூட நான் பாண்டவர்களுக்கு கொடுக்கப் போவதில்லை. இவ்வாறு கூறிவிட்டு முதியோர்களை அவமானப்படுத்தும் வகையில் துரியோதனன் சபையிலிருந்து வெளியேறினான். பின்னர் துரியோதனன் கிருஷ்ணனை கைதியாக பிடித்து அடைத்து வைக்க தனது கூட்டாளிகளுடன் சதி ஆலோசனை செய்தான். இச்செய்தி சபையோரின் காதுக்கு எட்டியது. அவர்கள் மிக பரபரப்பு அடைந்தனர். தன்னை கைது செய்ய வந்தவர்களுக்கு கிருஷ்ணன் தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டினான். அதை பார்த்த சதி ஆலோசனைக்காரர்கள் திக்குமுக்காடிவிட்டார்கள். அவர்கள் பார்க்கும் அனைவரும் கிருஷ்ணனாகவே காட்சி கொடுத்தனர். யாரை பிடிப்பது, எங்கே கட்டி வைப்பது என்றே அவர்களுக்கு விளங்கவில்லை. கிருஷ்ணரின் இந்த செயலால் ஒரு சிறு நலனும் வடிவெடுத்தது. திருதராஷ்டிரனுக்கும் சிறிது நேரம் கண் பார்வை கிடைத்தது. வந்த பார்வையை கொண்டு அவனுக்கு கிருஷ்ணனுடைய தெய்வீக ஆற்றல் ஓரளவு விளங்கியது. வேறு எதையும் பார்ப்பதற்கான கண் பார்வை தனக்கு வாய்க்க வேண்டும் என்று அவன் பிரார்த்தனை செய்யவில்லை. கிருஷ்ணரை பார்த்த இன்பத்திலேயே அவன் லயித்திருந்தான். இப்போது கிருஷ்ணரின் சகாயம் பாண்டவர்கள் பக்கம் முழுமையாக இருக்கின்றது என்பது அனைவருக்கும் வெளிப்படையாக தெரிந்தது. இந்த அற்புதத்தை பார்த்த பிறகும் துரியோதனனுக்கு நடக்கப் போகும் விபரீதம், அதன் விளைவுகள் விளங்கவில்லை. யுத்தத்தை தவிர்ப்பதற்கு அத்தனை பேர்களும் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் யாவும் பயனற்று போயின. யுத்தம் நிகழப்போவது உறுதியாயிற்று.